ஆ ஆ சரி, ஏன்னா அவங்க நிழலை பார்த்தே கண்டுபிடிப்பாங்க மணி நேரத்தை.
அப்ப அதான் அப்படி சொல்லியிருக்கான். ஆ மணி ஒன்றுன்னு சொன்னா பத்தியா, ஒரு மணிக்கு வாட்சி கிடையாது, கடிகாரம் கிடையாது, டைவர்ஸ் கிடையாது.
ஆமாம், அப்போ வாட்சி கிடையாது, செல்லு கிடையாது. ஆமாம், கிடையாது. டைம்ஸு.
ஆமாம், ஆ அதெல்லாம் கிடையாது.
ஆ
டைவர்ஸ் இல்லை, ஆ அதெல்லாம் அந்த காலம் கிடையாது.
டைம்ஸு. ஆமாம்.
லைட் உண்டா? லைட்டு.
மேலே உச்சியைத்தான் பாப்பா.
ஆ நேரத்தை பார்ப்பாங்க.
அப்போ உச்சியை வந்தாச்சுன்னா ஏட்டியோ ஆ அப்படின்னு சொல்லி இவ என்ன செய்வா, கையை காலை கழுவிட்டு வரும்போது இந்த புள்ள அப்பந்தான் வாய் திறந்து கூவான்னு சத்தம் போடும்.
ஆ நம்ம நிழலை பார்ப்பாங்க. ஆ நிழலை பார்த்து அளந்துருக்காங்க. ஆமாம் ஆமாம். சரி.
அப்போ பிள்ளைய தூக்கி மோர மூஞ்சியை கழுவி மூக்கை சிந்தி கை காலெல்லாம் சுத்தபத்தம் பண்ணி உம்பிட்டு காடியை எடுத்து, அந்த காலத்தில் பிள்ளைக்கு காடி கொடுத்து வளர்த்துருக்கா.
ஆ கழுவி. ஆமாம் ஆமாம். சரி. ஆ
புள்ள இந்த காலத்துலேயும் வயசானாலும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு.
ஆமாம், தைரியமாக இருக்கிறாங்க. ஆ சரி.
ஆமாம், இந்த காலம் அதை கொடுக்கக்கூடாது, இதை கொடுக்கக்கூடாது, பிள்ளைக்கு வந்துடும், அதை கொடுக்கலாம் கூடாது அப்படின்னு
ஆ என்ன செர்லாக்ஸு? ஆமாம், இதை கூட கூடாது.
ஆ அண்ணாவி,
சொல்கிறாங்க. அந்த காலம் காட்டுலையும் மேட்டுலையும் காற்றுலையும் வெயில்லையும் மழையிலையும் போட்டு தாமியா புள்ள வளர்த்துருக்காங்க.
ஆமாம், கஷாயத்தை போட்டு கருவாடை கொடுத்து வளர்த்த பிள்ளை இது.
ஏன் தெரியுமா இந்த வாட்டி இது அதை பண்ணாதீங்க இதை பண்ணாதீங்கன்னு சொல்லுதாங்க?
இந்த பிள்ளைகளாம் கஷாயமும் கருவாடும் தான் அதுக்கு சாப்பாடு. சோறு முட்டி இருக்குல்ல, அதை ஊற்றி வளர்த்தது. ஆ எப்படி இருக்கு திரேக தடமா?
ஓ அம்மா எள்ளு புண்ணாக்கா சாப்பிட்டுட்டு பெற்று போட்டிருக்கா.
ஆ
ம்
இந்த காலத்து பிள்ளைங்கள்லாம் மருந்துலேயே வளருதுல்ல. ஆ ஆமாம், அதனால தான் இதை சாப்பிடப்படாது அதை சாப்பிடப்படாதுன்னு சொல்லு.
அவன் ஊசியிலே வளருது. ஆ ஊசியில் ஊசியிலே வளர்ந்து வாங்கிக்கிட்டே போகுது.
என்னையே சொல்லுத மாதிரி இருக்கே.
இல்லை இல்லை, இப்போ உள்ள குழந்தைகள்
நான்லாம் டொரினோ டொரினோவில் வளர்ந்த பிள்ளை.
டொரினாவே குடிச்சு.
ஆமாம், நான் எங்கள் அம்மா வயிற்றுல இருக்கும்போது எங்கள் அம்மா டொரினோ குடிச்சே என்னை வளர்த்திருக்காங்க.
ஆ ஆ அதான்.
ஆமாம்,
அதனால் இந்த காலம் பிள்ளைகளுக்கு அதை கொடுக்கக்கூடாது, காற்று அடிக்கும் மழை அடிக்கு வெயில் அடிக்கு, பிள்ளைய அங்கே கொண்டு போகக்கூடாது இங்கே கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறோம்.
சரி. ஆமாம். ஆ
அந்த காலம் அப்படியெல்லாம் கிடையாது.
சொல்கிறாங்க. ஆமாம்,
காடும் கிடையாது, மேடும் கிடையாது, இரவும் கிடையாது, பகலும் கிடையாது, வெயிலும் கிடையாது, மழையும் கிடையாது.
மழையும் கிடையாது, வெயிலும் கிடையாது. ஆமாம், வெயில்லையும் மழையிலையும்.
அப்போ இந்த கஞ்சியை கொடுத்து இந்த பிள்ளைக்கு கரைச்சி கொடுத்தான்னா அந்த பிள்ளை என்ன செய்யும்?
ஆமாம்.
சவலை பிள்ளை எப்படி இருக்குங்க?
ஆ எப்படி இருக்கும்?
சவலை பிள்ளைக்கு வயிறு இப்படி இருக்கும், கொட்டாப்பட்டி மாதிரி.
ஆ நம்ம வரைக்கும் தாளக்காரர் மாதிரி.
ஆமாம்.
ஆ ஆ
அப்போ சவலை பிள்ளை காலை ரெண்டாக விரிச்சுக்கிட்டு இப்படி காலை நீட்டி இந்த பிள்ளை என்ன செய்யும்?
ஆ நீட்டி. ஆ காலை நீ.
என்ன செய்யும்?
நல்லா அந்த கஞ்சியை தூக்கி இப்படி இழுத்து வச்சுக்கிட்டு நல்ல ஒரு குடி
ஆ குடி
ஆ ஆமாம்,
ஒரு கடி ஒரு உரி,
கடி உரி
அந்த மூக்கில் மூக்கில் இருந்து அந்த பதினொன்று வடிஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த பிள்ளைக்கு.
அதாமியா ஒரு கடி ஒரு குடி
ஆ குடி
குடி உரி
ஒரு உரி. ஒரு உரின்னா என்ன எருவ மாடு மாதிரி இருக்கு.
உரி உரி உரி.
புரியுது. பிறகு எப்படி இருக்கும்?
அந்த பதினொன்று வடிகிறதுக்கும் அதை அப்படி ஒரு இழுப்பு இழுத்துக்கிட்டு
அது உப்பு வரப்புமா எப்படி டேஸ்ட் இருக்குமுங்க.
அந்த பதினொன்று வாய்க்குள்ள போவோம்.
அதாமனே
இந்த அதையுமே அந்த கிழிஞ்ச டவர்சரில் தொடச்சிக்கிட்டு
அது உப்பு வரப்புமா எப்படி இருக்குமுங்க?
ஆ சூப்பராக இருக்கும்.
நல்ல டேஸ்டாக இருக்காது.
அத்தாடி
அப்போ இந்த பிள்ளைய கஞ்சி குடிக்க அழகை பார்த்து இந்த பெத்தவா சொல்லுவாளாம், ஏ என்ன பெத்த ஐயா,
பார்த்து ஏன் செல்லம், ஏ என்ன பத்த ராசா
ஐயா
ஏன் நான் பெத்த தங்கம்,
தங்கம்
தங்கம்
ஏன் சீமா பெத்த சீமா, ஏன்
சிங்கம்
சீமா
அதிகாரி பெத்த மவனை,
மவனே.
மவனே ஏ
ஏன் என் புருஷன் பெத்த புள்ள.
ஆ
புள்ள அவர் எங்க வெத்தாரு? பத்து மாசம் நம்ம தானே சுமந்து பேக்கோம்
அவ சொல்லுவாளாம் ஐயா அப்படி,
ஆ ஆ
சொல்லுவா.
என் புருஷன் பெத்த புள்ள, என்
பிள்ளை
ஆமா
சீமா, என்
ஆ
சீமா
கலைக்கெட்டுரு, என்
ஆ
கலக்கிட்டுரு.
வைக்கல நீ வ கொஞ்சும் போது
ஆ
ஆமாம்
அந்த பிள்ளை இல்லாதவா அப்பந்தான் சோறு எடுத்து வாயில வைப்பாளாம்.
உங்க அப்பா
வைப்பா.
இவ பெத்து அவ கொஞ்சத கொஞ்சம் பார்த்து
ஆ
ஆமாம்
நாமக்கு ஒரு பிள்ளை இருந்ததே, ஆனா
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 நாமளும் கொஞ்சி கொலவலாம் அல்லவா என்று வாயில சோறு எடுத்து வைக்கையில அவளுக்கு அது புழுவா தெரியுமா.
ஆமாம் ஆனா தூர போட்டுருவா.
அந்த அன்னைக்கு தூக்கி வாக்காங்கரையில் ஊற்றிட்டு கையை காலெல்லாம் கழுவி அப்படியே ரெண்டு கை தண்ணி அள்ளி குடிச்சிட்டு அவ வாரா வீட்டுக்கு.
சரி. ஆமாம் குடிச்சிட்டு வருத்தப்பட்டு வருவா.
அதே போல அதுதான் புள்ளை இல்லா சாதம் புழுவா தோணுகிறது.
ஆமாம்
புழு புழு மதலை இல்லாத சாதத்தை வாயில அள்ளி வைக்கையில மண்ணா தெரியுமா.
ஆமாம் முதலையில் அது மறந்து அது மறந்தா தோணும்.
குழந்தை இல்லா சாதம் குப்பை போல தோணுவான்.
எனக்கு வாய்க்கு நல்லாவே இல்லையே, கொஞ்சம் சிக்கன் பிரியாணி சிக்ஸ்டி ஃபைவ்னா அது நம்ம வாய்க்கு ருசியாக இருக்கும்.
என் கனவா ராஜமன்னா, நாமளொரு நாள ஒரு காலத்திலே என் மன்னா மனவாளா நாமல் இருவேர்களுக்கும் ஏந்தும் பிள்ளை நமக்கு இல்லை ஐயா.
காலத்தில் ஆமாம் ஐயா
என் கனவா ராஜமன்னா, கத்தரிக்காய் தோட்டத்தில்
ராஜமன்னா
கத்தரிக்காய் தோட்டத்திலே தோட்டத்தில தோட்டத்தில
கத்தரிக்காய் கத்தரிக்காய் தோட்டத்தில் தோட்டத்தில் தோட்டத்தில்
தோட்டத்தில்
தோட்டத்தில
காய் பறிக்க பிள்ளை இல்லை பிள்ளை,
இல்ல பிள்ளை இல்லே பிள்ளை இல்லே
பிள்ளை இல்லை.
காய் பறிக்க பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
இல்ல பிள்ளை இல்லே பிள்ளை இல்லே
கத்தரிக்காய் தோட்டத்தில் கத்தரிக்காய் தோட்டத்தில் கத்தரிக்காய் தோட்டத்தில் தோட்டத்தில்
ஏ ஆமா ஐயா, சொல்ல ஐயா.
தோட்டத்தில
ஆய்வறிக்க பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை ஆய்வறிக்க பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
நாம பூசணிக்க தோட்டத்தில
பூசணிக்காய் தோட்டத்திலே பூவெடுக்கவில்லை இல்லை
பூவெடுக்க பிள்ளை இல்லை, வெள்ளரிக்க தோட்டத்தில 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 விளையாட பிள்ளை இல்லை பிள்ளை, ஏ விளையாட பிள்ளை இல்லை பிள்ளை.
தோட்டத்தில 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 இல்ல பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை இல்ல பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை
வெள்ளரிக்காய் தோட்டத்தில் வெள்ளரிக்காய் தோட்டத்தில் வெள்ளரிக்காய் தோட்டத்தில் தோட்டத்தில்
ஏ ஆமா ஐயா, சொல்லையா.
நம்ம தோட்டத்திலே
விளையாட பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை விளையாட பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை.
போ
ஏ
ஏ எங்கனவா ராஜமன்னா
மன்னா
மன்னவா
மன்னவனே மனவா, ஏ மங்கை சக்தி வார்த்தை ஏழு, ஏ மன்னவனே மனவா,
நவாலா ஏழு நவாலா
கரைக்கரைக்கும் தேங்காயில ஏ கையேந்த பிள்ளை இல்லை, என்ன மழை வேஞ்ச முத்தத்தில ஏ மண்ணளைய பிள்ளை இல்லை, ஏன் நிறகுடத்து தண்ணீரில அங்க நின்னளம்ப குழந்தை இல்லை, என்ன குறகுடத்து தண்ணீரில ஏ கோதி உண்ண குழந்தை இல்லை, என் மண்கணவா ராஜமன்னா நான் இலையதிலே சாதம் போட்டா, ஏ இலையதிலே சாதம் போட்டா அதை எடுத்து உண்ண பிள்ளை, நான் கும்பாவிலே சாதம் போ ஏ கூடி உண்ண குழந்தை இல்லை,
நாய்கோயே இல்லை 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 மன்னா போட போட்டா இல்லை இல்லை நான் போட்டே இல்லை இல்லை
இல்லையே இல்லையே.
நீ எங்கேனவா ராஜமன்னா என்னவனே மனவாளா, என் கணவா ராஜமன்னா கறிக்கு அரைக்கும் தேங்காயில
ராஜமன்னா நவாலா என்ன
ஆமா,
ஆமா
கையேந்த பிள்ளை இல்லையா?
என் அம்மாளோ எனக்கு கொஞ்சம் தேங்காய்.
ஓ, அந்த காலம் தேங்காயை எடுத்து கையை அம்மியில வச்சு நச்சு கறிக்கு அரைக்கும் போது இந்த பிள்ளை வந்து எனக்கு கொஞ்சம் தேங்காய் வேணும்னு கேட்குமா.
ஆமா ஆ ஆமா, என் அம்மாளும் எனக்கு கொஞ்சம் தேங்காய்.
ஆ, அதுக்கு வாய் பேச தெரியாது.
ஆமா வேணும். ஆமா ம் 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 கையை நீட்டும்.
அம்மா ஊ ஊ அப்படிங்கும் அந்த காலத்தில். அப்போ கறிக்கு அரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்லையா. அம்மா மசாலா அரைச்சிக்கிட்டு இருப்பா.
ஆமாம் சரி, தோல் ஏறிக்கிடும்.
புள்ள பிறத்தால வந்து தோளில் ஏறி உட்காந்துக்கிட்டு ஊன்னு கேட்குமா.
ஆமாம், கையை நீட்டிக்கிட்டு
மழை பெஞ்ச முத்தத்தில் இப்போ அவள் அம்மியில் வச்சு அரைக்கையில் புள்ள பிறத்தால இருந்துன்னு வச்சுக்கோ, எங்கே மேலே ஏறிக்கிட்டு இருக்க போய் உள்ள வா உங்கள் அப்பனை தேடி அப்படின்னு அடித்து
மண்ணளைய குழந்தை இல்லை. ஆமாம், ஏறிக்கிட்டு இருக்கேன். ஆமாம்,
எடைய
பற்றி விட்டுருவா.
நானே அரைக்க முடியாது, வலிக்கிட்டு போகுது தேங்காய்.
அவனா பிறகு
அது அம்மியில் நச்சா அடுப்புக்குள்ள வை நிற்கி.
என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் இளங்காய். ஆமாம்
அப்பெல்லாம் அது அந்த காலம்.
சரி,
கறிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்லை, மழை பெஞ்ச முத்தத்தில் மண்ணளைய பிள்ளை இல்லை.
இல்லையே. ஆமாம் ஆமாம்,
மழை பெய்யும் போது வெறிச்ச உடனே இந்த மண்ணும் தண்ணியுமா கிடக்கும் பார்த்தியா, இந்த வாசல்ல இந்த புள்ள போய் இப்படி அலம்பிக்கிட்டு நிற்குமா, விளையாடிக்கிட்டு இருக்கோம், அலம்பும்.
அந்த மண் வாசனையில் அந்த சவதியில் விளையாடிக்கிட்டு இருக்கும்.
இப்போ மழை பெஞ்சா ஒரு சொட்டு மேலே விழுந்தா பிள்ளைக்கு காய்ச்சல் வந்துடும், காய்ச்சல் விட்டு குளுத்திட்டு போ, விட்டு குளுத்திட்டு போ அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், மழை வருது மழை வருது. ஆமாம்,
அந்த மழை வெயில் காற்று எல்லாம் பட்டாதான் சவதி கிவதியெல்லாம் காலு கையெல்லாம் ஆனாதான் புள்ள இன்னைக்கு விளைதான் அஞ்சில் விளையாதது ஐம்பதில் விளையாதுன்னு இருக்காங்க.
அது மழைக்குள்ள சவதியில் விளையாடும். ஆமாம், அந்த மழை பெஞ்ச முத்தத்தில் அதில் விளையாடிட்டு அந்த மடியில் தூக்கி வச்சுட்டா
விளையாடுனாதான் அந்த பிள்ளையை தூக்கி நம்ம கொஞ்சும் போது அது எவ்வளோ சந்தோஷமா இருக்குங்க.
அப்படிம்பாங்க.
ஆமாம், ஆ அழுக்காயிரும், புள்ள காலுகை வம்பா போயிரும், எதுக்கு ஆகும் அப்படின்றாங்க.
இப்போ மழை பெஞ்ச அழுக்காயிரும். ஆ சவதிக்குள்ளே விளையாண்டு மடியில் வந்து ஏறிக்கிட்டு ஆமாம்.
அதே போல மழை பெஞ்ச முத்தத்தில் மண்ணலைய பிள்ளை இல்லை, என் வட்டல்லே சாதம் போட்டால் வாரி உண்ண குழந்தை இல்லை.
ஆ இல்லை குழந்தை இல்லை.
நம்ம இலையில போட்டு சாதம் போட்டோம்னா அந்த பிள்ளை என்ன செய்யும்?
ஆமாம். என்ன
ரெண்டு கைட்டும் நாலு காலுட்டும் பிணைஞ்சிருமா.
சோறும் இலையும் கிளியும் ஒன்றா சேர்ந்துரும்.
இலையும் கிழிஞ்சு போவோம். இந்த கால் ரெண்டையும் சோத்தை நல்லா சாந்து குழைச்சது மாதிரி குழைச்சிரும்.
ஆமாம் ஆமாம்.
கை ரெண்டையும் பிசைஞ்சு ரெண்டு கைட்டை அள்ளி மூஞ்சி ஈஞ்சியெல்லாம் ஆக்கி வாயில வைக்கும்.
ரெண்டு கைட்டும் முகம் பூரா அள்ளி சிந்தி மேலே ஏழ சிந்தி.
இப்போ புள்ள இலையில தொட்டுட்டா புள்ள கை வம்பா போயிருமா.
ஆ ஆமாம்.
ம்
எங்க பாப்பாலாம் இந்த ரெண்டு விரல் தான் அப்படியே அழகா போய் எடுத்துட்டு வந்து வாயில அழகா போட்டுப்பா.
அது அருமையான குழந்தை.
ஆமா.
அப்படின்னு சொல்லி அதான் இலையிலே சாதம் போட்டா எடுத்து உண்ண பிள்ளை இல்லை, கும்பாவிலே சாதம் போட்டா கூட உண்ண பிள்ளை இல்லை, கத்தரிக்காய் தோட்டத்தில் காய் பறிக்க பிள்ளை இல்லை.
ஆமாம். இல்லையே இல்லையே சுவாமி. அந்த பூவெல்லாம் பிச்சு போடுறதுக்கு பிள்ளை
கத்தரிக்காய் தோட்டத்தில் பெத்தவா காய் பறிச்சான்னா புள்ள பெறத்தால போய் இருந்துக்கிட்டு அம்மா இடுப்பில் இருந்துக்கணுமா.
கத்திரிக்காய் பறிச்சுக்கிட்டு தானே.
இவ இடுப்பில் வச்சுக்கிட்டே காய் பறிப்பாளாம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தோட்டத்துக்கு கொண்டு போனால் அங்கே வண்டு பூச்சி கடிச்சிரும் பிள்ளைய, போகக்கூடாதுன்றவாங்க.
சரி. ஆ
அப்போ கத்தரிக்காய் தோட்டத்தில் போய் கத்தரிக்காய் பறிக்க பிள்ளையும் தூக்கிட்டு போயிருக்கா.
இடுப்பில் வச்சுக்கிட்டே பறிப்போம்.
பூசணிக்காய் தோட்டத்தில் பூ எடுக்க போயிருக்கா.
ஆ பூவெல்லாம் பிச்சு போடும்.
ஆமாம், புள்ள பூவெல்லாம் பிச்சு பிச்சு போடும்.
ஆமாம்.
அப்பேர் வெள்ளரிக்காய் தோட்டத்தில் புள்ள நின்று வெள்ளரிக்காவை தூக்கிக்கிட்டு விளையாடிக்கிட்டு நின்றுருக்கியா.
ஆ விளையாட. ஆமாம்.
அது அந்த காலம்.
சரி.
ஆனால் இந்த காலம் அப்படியா?
எப்படி
அதெல்லாம் கிடையாது. அதனாலே என் கணவா ராஜமன்னா நான் ஒரு பாவம் செய்யலையே,
மன்னவா
இல்லையே
இன்னைக்கு ஒரு பிள்ளைக்கும் தாய் இல்லையே.
இல்லையே
ஏ மன்னவனே மனவாளா, என்ன செய்வேன் யாது செய்வேன்?
நவாளா எது செய்வேன்
நம்ம பிள்ளை இல்ல வாசலுக்கு அங்க பெரியோர்கள் வரவே மாட்டா.
இல்லையே மாட்டா
குழந்தை இல்ல வாசலுக்கு குடும்பத்தார்கள் வரவே மாட்டா.
வாசலுக்கு வரவே மாட்டா
ஐயா மதலை இல்ல வாசலுக்கு வாசலு
வாசலுக்கு வாசலுக்கு வாசலுக்கு
மானிதர்கள் வரவே வரவே மாட்டா.
வரவும் மாட்டா மாட்டா வரவே மாட்டா.
மதள இல்லா வாசலுக்கு வாசலுக்கு வாசலுக்கு
வாசலுக்கு நம்ம மக்கள் எல்லாம்
வரவே மாட்டான் வரவே மாட்டார் வரவே மாட்டார்.
என் கணவா ராஜமன்னா பிள்ளை இல்லா வாசலுக்கு பெரியோர்கள் வருவார்களா?
மன்னா
வரமாட்டார்கள்.
குழந்தை இல்லா வாசலுக்கு நம்ம குடும்பத்தார்கள் வருவார்களா?
ஒருத்தர் வரமாட்டாங்க,
மதலை இல்லா வாசலுக்கு நம்ம மக்கள் வருவார்களா?
வரமாட்டாங்களே.
வரவே மாட்டார்களே.
ஆமா.
சாமி.
பிள்ளை இல்லா வாசல்ல அந்த காலத்தில் பெரியோர்கள் பண்டாரம் பரதேசியா இருந்தாலும் பிச்சை வாங்க வர மாட்டாங்களாம்.
ஆமா, ஆ அவனை பிடிச்ச பாவம் நம்மளையும் பிடிச்சிருக்கூடாது.
ஏன்? பிள்ளை இல்லையே, இவங்ககிட்ட போய் நம்ம வாங்கி சாப்பிடவா அப்படின்னு வாங்க வர மாட்டாங்க.
பிள்ளை இல்லாம அந்த பாவம் நமக்கு பிடிக்கவா? சரி.
மதலை இல்லா வாசலுக்கு மக்கள் வருவார்களா?
ஆ மறையவர்கள் வருவார்களா?
இவனை நம்ம கல்யாண வீட்டு ஜனங்க வீட்டில் கோயில் கொடையில் பார்த்தாச்சே, இவன் என்ன புள்ள குட்டியாக வச்சிருக்கான், என் வீட்டில் போய் பிள்ளைகளை பார்த்துட்டு வர அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், அதானே பண்ட பலகாரம் வாங்கிட்டு போவேன்,
குழந்தை இல்லா வாசலுக்கு நம்ம குடும்பத்தார்கள் யாரும் வரமாட்டாங்க.
வரமாட்டாங்க.
அதனாலே என் மன்னா மணவாளா, என்ன பாவங்களை நாமல் செய்தோம் ஐயா
மனவாழ இதுவரைக்கும் நமக்கு ஒரு புழு பூச்சி கூட இல்லையே மன்னா.
என்று மன வருத்தங்களை கொண்டு அந்த பார்த்தால் பொன்னுருகி பெண்ணானவா அவ அழுது புலம்பிக் கொண்டு அவ என்னும் என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
ஆமா, என்ன சுவாமி? ஆமா, எப்படி?
சாமி கண்ணு நல்ல புளியம்மா, கண்ணு புளியம்மா, அங்கவரோடு ஆலமா, அங் பாதவதி சண்டா, என் கண்ணுலையும் காயா கவரோடி பிஞ்சு புளியமர் பின்னலோடு ஆலமர் அம் பிஞ்சிலையும் காயா பின்னலோடி என்னவர் அம்பருவ புளியமர் பழம்பழுக்கும் பருவத்தில பழம்பழுத்து என்னவ தளத்து புளிய மரம் தளரோடும் தளத்திலையும் காயாமல் காயா
மரம் மரம் ஆலமரோ தாளி காயாமல் என்ன போல மரோ ஆலமரோ காயாமல் என்ன போல மரோ ஆலமரோ காயாமல் என்ன போல ஆலமரம் காயாமல்
காயாமல்
என்ன தளரோடி என்ன பல என்ன தளரோடி
என்ன வாழ என்ன வாழ
காயாமல் காயாமல்
காயாமல் என்ன வாழ என்ன வாழ என்ன வாழ.
கவுரோடி.
கோவிலமாள்புரம் அருள்மிகு சுந்தர விநாயகர்
ஆமா,
ஆமா,
திருக்கோவிலில் வருஷ அபிஷேகம் நடைபெற்று கொண்டிருப்பதால்
திருக்கோயில். ஆமா,
இருப்பதினால்
பக்த கோடிகள் அனைவர்களும் அதற்குரிய ஜான்மான்களை எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வருமாறு உங்களை விழா கமிட்டியாளர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வேண்டிய பொருட்களை எடுத்துக்கொண்டு ஆமாம், யாகம் வளர்ப்பார்கள். அதுக்குண்டான நெய், பால், தயிர், மோர் எது இருந்தாலும் அபிஷேகத்துக்குள்ள பொருட்கள், இளநீர்.
அவங்க அதெல்லாம் கேட்கல, கோயிலுக்குள்ள சாமான்களை மட்டும்தான் கட்டிருக்காங்க.
ஆ
அபிஷேகத்துக்கெல்லாம் முதல் போய் அங்கே யாகம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
எங்க அப்பா ஏன் இளநீ கேட்காரு தெரியுமா?
வெயில் அடிக்க அடிவார்.
வெயில் வெயில் வெயில், என்ன வெயில் அடிக்கி.
வெக்க வெக்க வெக்கை சூடு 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 சூடு.
ஆ ஏக்கு ஆ ஏ அப்பா,
இலக்கி தான் இளநீ
இலக்கி இளநி.
இலைக்கு இலடி இலைய ஒட்ட வைக்கவா? அதான் ஒட்டிட்டுல தையலை பிரிச்சுட்டு வந்துட்டார்ல எங்கள் அப்பா.
பிரிச்சாச்சுல
ஆமாம், எங்கள் அப்பா அந்த காலத்தில் எப்படி இருந்தார் மனுஷன்.
இளநீ விட்டு எப்படி இருந்த நான் இப்போ இப்படி ஆயிட்டேனே.
ஆமாம், இப்படி ஆயிட்டோன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படி.
ஆ சொல்லுங்க.
ஊர் பொதுமக்களுக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள்.
ஆமாம்,
கோவில் கோவிலம்மாள்புரம் அருள்மிகு சுந்தர விநாயகர் திருக்கோவிலில் வருஷாபிஷேகம் நடைபெற்று கொண்டிருக்கிற இருப்பதால் பக்த கோடி பெருமக்கள் அனைவரும் அதற்குரிய ஜாமான்களை எடுத்துக்கொண்டு கோயிலுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
புறம் கோயிலில் ஆமாம் அனைவரும் ஆமாம்
பக்த கோடிகள் அனைவரும் எல்லாரும் உனக்கு தேவையான என்னென்ன பொருட்கள் கோயிலுக்கு தான ஜாமான் கொடுக்காங்களா?
பக்த கோடிகள் அதான் அனைவரும் பக்தர் கோடிகள் அனைவரும் தான் போட்டிருக்கு.
ஆமாம், அபிஷேகத்துக்குள்ள பொருட்கள் வாருங்கள், வருகை தாருங்கள்.
நன்றி.
அப்படியாக என் கனவாராஜ மன்னா, நாமக்கு என்ன இருந்து என்ன செய்ய?
ஆக ராஜாதி ராஜா
நான் பாதவத்தி சண்டாளி, கண்ணு புளிய மரம் கண்ணிலே காயாமல் நாளை கவரோடி என்ன பலன்?
ஏதிருந்து அது? ஆமா, கவரோட ஆலமரம் என்ன பலன் மன்னவா?
பிஞ்சு புளிய மரம்
பின்னலோடு ஆலமரம்
நாம் பிஞ்சிலே காயாமல்
நாம் பின்னலோடு என்ன பலன்?
பருவ புளிய மரம் பழம்பழுக்கும் ஆலமரம்
நாம் பருவத்தில காயாமல்
நாளை பலன் பழுத்து என்ன பலம்?
என்ன பலன் மன்னவா?
தரத்து புளிய மரம் தளிரோடு ஆலமரம் தரத்திலே காயாமல் தளிரோடு என்ன பல?
ஆலமரம் என்ன செய்ய சுவாமி?
ஒரு பலனும் இல்லையே. என் கனவா ராஜமன்னா, இனி உங்களை நம்பி ஒரு பிரயோசனமும் கிடையாது.
இல்லையே மன்னவா மனவாளா, நம்ம உங்க தம்பியை தான் நம்ம நான் நம்ப போறேன்.
தம்பியை நம்பினா உன்னை தெருவில் போட்டு தூக்கி போட்டு வெட்டி போட போகிறாங்க.
ஆமா, என் குழந்தைனை தான் நான் நம்ம நம்பணும்.
அதான் பிறகு உன் கொழுந்தனை நீ நம்பினது உன் புருஷன் உன்னை சும்மா விடுவானா?
ஆ
நல்லா துண்டு துண்டா சதை வேற கறி வேற எலும்பு வேற எடுத்துட போகிறாங்க.
வெட்டி
முறக்கடுவாருக்கு பதிலா.
சூட்கேஸில் அடைச்சி பார்சலாக அனுப்பிடுவான்.
ஆமாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க.
ஆமாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளே கொண்டு வச்சுருவான்.
ஆமாம்,
அவிச்சு தின்னே விடுவான்.
குக்கரில்.
குக்கர்லேயும் வச்சு அவிச்சிருவாங்களோ?
ஆமாம்,
ஆ அதனாலே என் கனவா ராஜமன்னா, நாமக்கே இல்லாவிட்டாலும் சிவனார் பூஜை செய்வதற்கு சிவ ஒரு சிசு ஒன்று வேணும் அல்லவா என்ற மன வருத்தங்களை கொண்டு இனி உங்களை நம்பி ஒரு பிரயோசனம் கிடையாது.
ஆமா, ராஜ மன்னவா வேண்டும் அல்லவா சுவாமி? அம்மா, யாரை நம்ப
ஆண்டவனை நினைக்க வேணும், நம்ம ஆண்டவனை நினைக்கணுமே, ஐயா நினைக்கணும், அரிய பரியதான் செய்யணுமே.
நினைக்க வேணும், நினைக்கணுமே நினைக்கணுமே, செய்யணுமே செய்யணுமே, நினைக்கணுமே நினைக்கணுமே, அரியத்தாவும் செய்யணுமே.
ஆண்டவனை நினைக்கணும் நினைக்கணும்.
ஜெயன்
செய்யணுமே.
போட் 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 போட்.
ஏ
நீங்க சிவனார நினைக்கணுமே,
மே ஜெயணுமே
சிறிய தவம் செய்யணுமே, என்ன பகவான நினைக்கணுமே, பாரத்தவம் அதுதான் செய்ய வேணும் என்றுதான மனதில் எண்ணி ஏ பிரம்ம ரிஷி பொன்னுருகி ஆண்டவனை தான் நினைத்தோ அரிய தவம் இருக்க வாராங்கோ.
நினைக்கணுமே ஜெயணுமே என்னே முருகே நினைத்து ஆலே நினைத்து
ஏ சிவனார தான் நினைத்தோ சிறிய தவம் அதுதான் இருக்க வேணும் என்று கொண்டவனும் தேவே கூடி தவம் செய்யப்போ ஆளனும் தேவே தேவையோ அரிய தவம் அதுதான் செய்ய
வேணோ தேவியுமா செய்து போறார். தேவியுமா தேவியுமா செய்ய போறா.
ஆனும் தேவியுமா
தேவியுமா
அரிய தவமது செய்ய போறார்.
ஏ தவம் இருக்கும் நாளையில நம்ம தவம் புரிய வேணும் என்று அங்க பிரம்மலோக பட்டணத்தில் ஏ பிரம்ம ரிஷி பொன்னுருகி ஏ பிரம்ம ரிஷி பொன்னுருகி அவர்கள் தவம் இருக்க வாரா.
லைல வென்று அதில் ஒருகே என்னொருகே வராரே.
பிரம்மரிஷி பொன்னுருகி
அவர்கள் தவம் இருக்க
தவம் இருக்க வாரார்களே. ஏ
அப்படியாகவே பிரம்ம ரிஷி பொன்னுருகி இருவீர்களுமாக
ஆமா.
ஆக
ஆண்டவன் சிவபெருமான நினைக்கணும்,
ஆ அரிய குழந்தைவர் அரும்பெரும் தவங்களை செய்ய வேண்டும், வார பெருந்தவம் செய்ய வேண்டும்
பகவான நினைக்கணும் என்று பெண்ணுருகி, அதாவது என்று மனமதில் எண்ணி அப்படி பிரம்ம ரிஷி பொன்னுருகி ஆண்டவனை நினைத்த அரிய பெரிய தவம் இருக்க வேணுமே என்று
நினைத்து கொண்டு ஆமா அருமை குழந்தை வரம் வாங்க வேண்டும் என்று
அவ என்ன விதமாகவே தவம் புரிய வருகிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி
குளித்து நல்ல சாணம் செய்து சருகையால பட்டுடுத்து
தை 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 தை
சாணம் செய்து நேமம் செய்து சருகையால பட்டு கட்டி அவ ஈர துயல் களையாமல் களையாமல் அப்படியே அப்படியே வார
தை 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 கலையாமல் கலையாமல் வாராரே.
ஈரத்துயல் களையாமல்
ஆமோ ஆமா
கலையாமல்
களையாமல்
போடே போடே.
கலையாமல்
அப்படியே வாராளே.
ஏ
ஒரு புள்ள வர வேணும் என்று பெரிய தவம் செய்ய போறார்.
தை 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 தை
மதள வர வேணும் என்று மகா தவம் செய்ய போறார்.
தை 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 தை
குழந்தை வரம் வேணுமென்று அப்பனே வேணுமென்று
வேணுமென்று
குழந்தை வாரும்
கொடிய தவமதுதான் செய்ய போ
வேணுமென்று செய்ய போறா
குழந்தை வாரும் வேண்டும் என்று
வேணுமென்று
வேணுமென்று
மதுதான். ஏ
கொண்டவனும் தேவியுமாக குழந்தை வர வேணுமென்று கொடிய தவம் இருக்கணும்.
தேவியுமாக. சரி, மகாதவம் இருக்க வேண்டும்.
மதள வர வேணுமென்று மகா தவம் செய்ய வேண்டும்.
சரி,
அப்படி என்றால் குளித்து சாணபானம் முடித்து ஈரத்துயல் களையாமல் எடுத்த முந்தி புளியாமல்
முடித்து ஆமா புரியாமலும்
புளியாமல்
ஆண்டவன் சிவபெருமான மனமதில எண்ணிக்கொண்டு புள்ள வர வேணுமென்று பெரிய தவங்களை செய்ய வருகிறார்கள்.
ஆமா ஆமோ ஆமா
மதள வர வேணுமே என்று
ஆமோ
அவர்கள் மகாத்தவம் செய்ய வருகிறார்.
ஆமா
ஆமா சார்
குழந்தை வர வேணுமென்று கொடிய பெரிய தவம் இருக்க வேணுமே என்று
ஆமா ஆமோ
அப்படி பிரம்ம ரிஷி பன்னுருகி இருவேர்களுமாக ஆண்டவன் சிவபெருமானை நினைத்து நாமக்கு ஒரு சிசு வேணும் அல்லவா, பகவானை நினைக்க வேண்டும், ஒரு பாலகனை பெற்றெடுக்க வேணுமே என்று
ஆமா ஆமா ஆமா.
அவர்கள் இன்னும் என்ன விதமாகவே தவம் புரிந்து கொண்டு வருகிறார் தெரியுமா?
எப்படி எப்படி?
நாம தவம் இருக்கணும்னா தவச்சாலே அலங்காரம் செய்யணும்.
ஆனால் முதல்ல இடத்த சுத்தப்படுத்தணும்.
இப்போ நாம் இங்கே சிவனணைந்த பெருமாளுக்கு பலவேசக்காரன் மாயாண்டி சொடலை பேச்சி பிரம்மசக்தி இருவேர்களுக்கும் அத்தனை தெய்வங்களுக்கும் கொடை விழா திருவிழா பெருவிழாவாக மருத்துவ சமுதாயத்தின் சார்பாக அரும்பெரும் கொடை விழா பெருவிழாவாகவே திருவாளர்கள் நடத்தி வர்றாங்க.
ஆமா, பிரம்மசக்தி திருவிழா பெருவிழாவாக. ஆமா, சார்பாக. ஆமா,
இந்த நடத்தி வரும் கொடை விழா திருவிழாவிலே அதாவது பாருங்க, சாமியை கும்பிடணும்னா உடனே வந்து கோயில் கூட கொடுக்க முடியுமா?
திருவிழாவில் என்ன முடியாது முடியாது,
எட்டு நாளைக்கு முன்னால் என்ன செய்யணும்?
காப்பு கட்டணும்.
ஆறு மாதத்துக்கு முன்னாலே கொடை விழா என்று சொல்லி சொந்த பந்தம் எங்கெங்கே ஆட்கள்லாம் வரிக்காரர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் இன்னார் மவன் இந்த ஊரில் இருக்கார், அன்னார் மவன் அந்த ஊரில் இருக்கார் அப்படின்னு அழைப்பை கொடுத்து அறிக்கை ஓலையை கொடுத்து வரி பணத்தை போட்டு விடுங்க.
ஆமா, சரி, ஆமா ஆமா, அவனுக்கெல்லாம் அழைப்பு கொடுத்து. ஆமா ஆமா,
இந்த மாதம் இத்தனாம் தேதி இன்ன கிழமையில் ஆவணி மாதம் மூணாவது வேளன் வெள்ளி கிழமையில் நாமக்கு கொடை விழா வச்சுருக்கோம்.
நாலு தேதி கிழமை எல்லாம் குறித்து கிழமையில். ஆமா,
கொடை விழாவை காண அனைத்து பக்தர்களும் வர வேணும் என்று வரவேற்பை கொடுத்து ஒரு ஊர்க்கூட்டம் மாதிரி போடுவாங்க.
வரிதாரர்களும் வர வேண்டும் என்று போடுவார்கள்.
ஒரு ஊர்க்கூட்டத்தை போட்டு அத்தனை பேருக்கும்.
ஆமா.